வெள்ளை சோள குழி பணியாரத்தில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை சோளம் அப்படிங்கிறது வந்து வெள்ளை சோளத்தில் வந்து இது க்ளூட்டன் ஃப்ரீ. இந்த க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்கிறதுனால நம்மளோட டைஜஷனுக்கெல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ட நம்மளுக்கு செரிமான பிரச்சனையே வராது இதை சாப்பிடும்போது. அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னெல்லாம் சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா B one, B two, B six, iron, copper, magnesium இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த சோளத்தை கஞ்சியாக வச்சு சாப்பிடும்போது எலுமிச்சை சாரோடு சேர்த்து சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து இந்த அயர்ன் அப்சார்ப்ஷன் நடக்கும். சோளத்தில் இருக்கிற அயர்னை ஈஸியாக நம்ம அப்சார்ப் பண்ணிக்க முடியும். அதுதான். அதே மாதிரி இதில் நம்மளுக்கு கால்சியம் சத்து உடம்புல சேரணும்னா மெக்னீஷியம் வேணும். மெக்னீஷியம் இருந்தால் தான் கால்சியம் சத்து உடம்புல சேரும். அது இந்த சோளத்தில் நிறையா இருக்குது. ஸோ நம்ம இந்த சோளம் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு மெக்னீஷியம் சத்து, கால்சியம் சத்து அப்சார்ப் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ போனெல்லாம் நல்லா நம்மளுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கோம். இதில் இருக்கிற டயட்ரி ஃபைபர் வந்து நம்மளுக்கு அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுனால ஹார்ட் டிசீஸ்லாம் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு செரிமான பிரச்சனை வராது, எந்த வித பிரச்சனையும் வராது. அதாவது க்ளூட்டன் ஃப்ரீயில் அரிசி பார்லியை விட இதில் நார்ச்சத்து ஜாஸ்தி. இன்னொன்று முக்கியமானது, அரிசி பார்லியை விட இதில் நார்ச்சத்து ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சர்க்கரை லெவல், பிளட் சுகர் லெவல் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், நம்மளுக்கு ஸ்பைக் ஆகாது. ஸோ எப்படி பார்த்தாலும் இது sugar patients, heart patients, digestion problem இல்லாமல் எல்லா விதத்துலேயும் இது நன்மையை தரதுனால இந்த வெள்ளை சோளத்தை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். இது நல்ல தானியம். ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஹெல்த்தி ரெசிப்பியில் நம்ம சோள பணியாரம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு சோளம், வெள்ளை சோளம் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் எந்த கப்பால் சோளம் எடுத்தோமோ அதே அளவு இட்லி அரிசி, அரை கப்பு உளுந்து, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் வந்து நல்லா அலம்பிட்டு நம்ம four to five hours five hours நல்லா ஊற வச்சுக்கணுங்க. அதை இது நல்லா ஊர் அதாவது இந்த சோளம் ஒரு கப்பு, இட்லி அரிசி ஒரு கப்பு, வெந்தயம், இதை மூணையும் தனியாக ஊற வச்சுக்கலாம். இந்த ஒரு கப்பு அரை கப்பு உளுந்தை வந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். ஊறினோன்னா உங்களுக்கு அரைக்கும் போது காட்டுறேன். இப்போ நம்ம நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா? சோளம், அரிசி, வெந்தயம் தனியாக ஊற வச்சுருந்தோம். உளுந்து வந்து அரை கப்பு போட்டு தனியாக ஊற வச்சுருந்தோம். இந்த சோளம், அரிசி, இட்லி அரிசி, சோளம் ஒரு கப்பு, வெள்ளை சோளம் ஒரு கப்பு, இட்லி அரிசி ஒரு கப்பு, வெந்தயம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இதை போட்டு தனியாக அரைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் உளுந்து அரை கப்பு அதையும் தனியாக அரைச்சிருந்தேன். நாலு அஞ்சு மணி நேரம் ஊறின உடனே அப்புறம் ரெண்டுத்தையும் கலந்தாச்சு. இப்போது இதோட உப்பு போட்டு இப்போ கலந்து வைக்க போகிறோம்.
இது ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இது கலந்துட்டு இது அப்படியே புளிக்கிறதுக்கு வச்சிடலாம். புளிக்கிறதுக்கு வச்ச உடனே இது எப்படி குழி பணியாரமாக பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு அப்புறம் இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் இது ஃபுல்லாக வந்து இது புளிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை கலந்துடலாம் இப்போ. ஸோ வெள்ளை சோள பணியாரத்துக்கு மாவு இப்போ புளிக்க வைக்க போகிறோம். இந்த புளிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து இது எப்படி குழி பணியாரமாக ரெடி பண்ணலாங்கிறத காட்டுறேன். சோள மாவை அரைச்சி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் புளிக்க வச்சுருந்தோம்ல, அந்த மாவை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ குழி பணியாரம் வாக்கிறதுக்கு வெள்ளை சோள மாவு ரெடியாக இருக்குது. குழி பணியாரம் வாக்க அதில் போடுறதுக்கு என்னெல்லாம் நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்கிறதுனால கரைச்சி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருகப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட போகிறோம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, கருகப்பிலை, இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வ வதக்கிட்டு அந்த மாவில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ அந்த மாவில் நம்ம அதை கொட்டிக்க போகிறோம். வதக்கணும் இல்லையா, அதெல்லாம் கொட்டிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட போகிறோம். கேரட் போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், கொத்தமல்லி, பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த கொஞ்சோண்டு இப்போ இதை போட்டு நல்லா கலக்க போகிறோம். இப்போ இந்த வெள்ளை சோள பணியாரம் பண்ணுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுது. இதை வச்சு எப்படி வெள்ளை பணியாரம் பண்ணுறது, குழி பணியாரம் பண்ணுறது, குழி பணியாரம் பண்ணுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுது. இந்த வெள்ளை சோள குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் காட்டுறேன். நம்ம குழி பணியார கல் வச்சுருக்கோம். அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் தான் விடுறேன் நான், நல்லெண்ணெய் விட்டு விட்டுக்கிறேன். நீங்கள் என்ன வேணும் ரிஃபைண்ட் ஆயில் விடுறதுனா விட்டுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். நல்லெண்ணெய் சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு, அதனால் அதை நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது கொஞ்சம் ஹீட் ஆகணும். இப்போ நம்ம அந்த கல்லில் வந்து இந்த மாவெல்லாம் நம்ம ரொம்ப மாவு ஊற்றாமல் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு விடணும், அது நல்லா இது பண்ணி வரத்துக்கு.
கொஞ்சமாக மாவெடுத்து ஊற்றணும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்தோன்னு உங்களுக்கு காட்டுறேன். பணியாரத்தெல்லாம் ஒரு சைடு வெந்துடுத்து, இன்னொரு சைடு நம்ம திருப்பி போடுறோம். இந்த மாதிரி இப்போ அடுத்த சைடும் நம்மளுக்கு வேகணும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இப்போ அதை திருப்பி போட்டிருக்கோம். இப்போ அதை ரெடி ஆகணுன்னா அந்த சைடும் வெந்தோன்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த சைடும் நம்மளுக்கு குழி பணியாரம் ரெடி ஆகிடுது. இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம கார சட்னியோட சர்வ் பண்ண போகிறோம். நம்மளோட வெள்ளை சோள குழி பணியாரம் ரெடி ஆகிடுது வித் கார சட்னி. ரொம்ப டேஸ்டியானது அண்ட் ஹெல்த்தியானதுங்க. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது அந்த வெள்ளை சோளம். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அது டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, happy eating. Thank you.